ஹலோ ட்ரேடர்ஸ், நான் பை பண்ண ஸ்டாக்கை ஒரு கரெக்டான டைமில் சேல் பண்ணேன். இங்கே செம்மையான ப்ராஃபிட்டை நான் மேக் பண்ணேன். அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான விஷயத்தை லேர்ன் பண்ணலாம். நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காக கதெல்லாம் விடலை, எல்லாமே இங்கே உங்ககிட்ட வீடியோ ப்ரூஃபோட காமிப்பேன். வீடியோ இப்போ வரைக்கும் லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிடுங்க. நான் பை பண்ண அன்றைக்கே இங்கே வீடியோவுமே நான் மேக் பண்ணியிருந்தேன். அட் the same time video டைட்டில்னு பார்த்தீங்கன்னா மூணு பெஸ்ட் ஸ்டாக் இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸில் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் டைட்டில் வச்சுருந்தேன். அண்ட் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணதுமே டுவெண்ட்டி ஜூனுக்கு தான் இந்த வீடியோ நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் வீடியோ பண்ணியிருந்தப்ப அப்போ இருந்த ஓல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். நான் ஃபஸ்ட்டு இங்கே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன், எந்த ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஸ்டாக்குமே ஸ்விக்கி தான் இங்கே நல்லா கிளியராக இருக்குது. அப்போ ஓல்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது த்ரீ செவன்ட்டி ஃபோரில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஒனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அட் சேம் டைம் என்னுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா இதை விட ஹையில் இருந்துச்சு. அந்த டார்கெட்டுமே ஹிட் ஆகிட்டு இப்பயுமே கீழே சேம் லெவலில் வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ட்ரேடர்ஸ், நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் கதெல்லாம் விடலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாக செக் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் அந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓல்டு வீடியோவை நான் இங்கே மேக் பண்ணியிருந்துட்டு கம்பெனியை பற்றி means financials, fundamentals and same time technicals நான் எல்லாத்தையுமே இங்கே டீட்டெயிலாக ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை கிளியராக பார்க்க முடியும் நீங்கள் ஓல்டு வீடியோஸ் பார்க்கும்போது. அண்ட் இங்கே இருக்கிற ஓல்டு டெக்னிக்கல் சார்ட்டை கிளியராக பார்க்க முடியும். அண்ட் இதே சார்ட் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேடிங் வியூலையுமே சேமாக இங்கே இருக்கிறத பார்க்கலாம். நான் ஒரு தடவை இங்கே சேட்டை மேக் பண்ணிட்டேன்னா அதை அடிக்கடி எடிட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். சேம் டார்கெட் வர வரைக்கும் சேம் டார்கெட் வர வரைக்கும் நான் இங்கே வெயிட் பண்ணுவேன். சேமாக இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ மீன்ஸ் நான் பை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அரௌண்ட் வந்து நான் காமிச்ச மாதிரியே ஒரு டுவெண்ட்டி ஜூனுக்கு தான் நான் இங்கே பை பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் இங்கேருந்து என்னுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுனாலும் ஒரு அரௌண்ட் வந்து நான் டார்கெட் வச்சதுமே ஒரு நியர் அபவுட் வந்து இந்த செக்மெண்ட்டில் தான் டார்கெட் வச்சிருந்தேன். மீன்ஸ் இந்த ப்ராப்பராக இந்த லைனில். அண்டு கீழே பாட்டமில் நான் பை பண்ணியிருந்தேன். சேம் டைம் இங்கேருந்து நல்ல பாசிட்டிவாக இங்கே பிரேக் அவுட் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பை பண்ணேன். அண்ட் சேம் டைம் டாப்பில் போனப்போ நான் டேரெக்டாக சேல் பண்ணிட்டேன். ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இங்கே மேலே போச்சு. மீன்ஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் இங்கெல்லாம் வைக்கல. மீன்ஸ் என்னுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்துடுச்சு. அதனால் நான் இங்கேருந்து டேரெக்டாகவே ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது நல்லா கிளியராக உங்களால் பார்க்க முடியும். இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே எயிட்டி டேஸில் அரௌண்ட் சொல்ல போச்சுன்னா ஒரு ரெண்டரை மாதம் தான் இருக்குது. ரெண்டரை மாதத்துக்குள்ளேயே ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் செம்மையான அதுவும் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கே கிடச்சிருக்கு. இந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கே கம்மியெல்லாம் இல்லை. ஈவன் சொல்ல போச்சுன்னா நம்ம அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா கோல்டில் ட்ரேட் பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஈவன் நீங்கள் எஃப்டிலலாம் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா இந்த வெறும் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டரை மாதத்துக்குள்ளேயே டுவெண்ட்டி டூ பர்சன்ட் எல்லாம் ரொம்ப அதிகமான ரிட்டர்ன்ஸ்லாம் கிடைக்காது. இது வெறும் just one and only equity stock மார்க்கெட்டில் மட்டும்தான் பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் நம்ம செலக்ட் பண்ணும்போது மட்டும்தான் நல்ல ஹை ஹை வேல்யூவில் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இங்கே பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், நவராத்திரி ஸ்பெஷல் டேங்கிறதால என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட்டும் சரி அட் சேம் டைம் மெம்பர்ஷிப்புமே இங்கே ஃப்ளாட்டாக டேரெக்டாகவே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட்டை நீங்கள் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ணால் இந்த கோர்ஸை டெஃபினட்டாகவே செக் பண்ணி பார்க்கலாம். ரெகுலர் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக சேல் பண்ணும்போது ஒன் தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு ஃபோர் டபுள் நைனில் உங்களால் இந்த கோர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டியில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தேர்ட்டி டூ பர்சன்ட் டேரெக்டாக டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒன் ஃபார்ட்டி நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். At the same time yearly membership இதுதான் பெஸ்ட்டு டிஸ்கவுண்ட்னு சொல்லலாம். நல்ல பெஸ்ட்டாக இப்போ சேல் ஆகிட்டு இருக்கிறது. இயர்லி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ரைஸ் த்ரீ தௌசண்ட் இருக்குது. இப்போ ஃப்ளாட்டாகவே ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு நீங்கள் ஒன் ஃபார்ட்டி நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். ட்ரேடர்ஸ், இந்த மெகா டிஸ்கவுண்ட் ஆஃபரை இந்த நவராத்திரி ஸ்பெஷல் டேயில் மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிஸ்கவுண்ட்டுமே பார்த்தீங்கன்னா அதிக டைம் பீரியடுக்கு இருக்காது. இங்கே லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இங்கே அவைலபிளாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ணுறதுக்கு லைஃப் டைம்க்கு ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், நீங்களுமே இந்த ஸ்விக்கி ஸ்டாக்கில் ப்ராஃபிட்டை புக் பண்ணீங்களா? டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.